வெரி நைஸ் பாருங்களேன் வைரவர் அழகாக இருக்காங்கல்ல வெரி குட் சூப்பர் அல்ல நல்ல பிரம்மாண்டமா இருக்காங்க பாருங்க ராஜபாளையம் ராஜபாளையம் டாக் மாதிரி இருக்காங்கல்ல அவங்க பாருங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்டாக இருக்காங்க அந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு அண்ணன் தங்கச்சியா லொபர்ஸா ஒருத்தர் பார்த்தோன்னா ஒருத்தரே பார்க்குறாங்க ஹலோ வெரி நைஸ் இல்லை ஒரு கீழே விழிஞ்சிட்ருக்காங்களே அவங்க கீழே ஹலோ இருக்காங்களே இந்தியா இந்தியா திஸ் இஸ் காடு பைரவர் பைரவர் காஷில பைரவர் காடு God in my house too. <laughs> God. Ah, to God. I like yeah, Very was nice a lot. Three by the way. And yeah. like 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 a name, name, please. Where is Please name. Oh, this one is Bear huh? and this one's Hallie. Oh, very good, very nice. Sweet name. Okay. This, this, this and that one? one's Ruffy. Oh, oh. Oh, oh, very good, very good, very nice. Hi, hello. Hi, Papi. You're going name, you're going name. The name, name, name. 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 Oh, okay. very good, very good. Thank you. <laughs> thank you. Um, but this one was Raphael. Thank you very nice, Very laugh. Super. <laughs> எங்க பார்த்தாலும் பைரவர் தரிசனம் இல்ல வெரி குட் சொல்ல இல்ல இவரு அழக சாப்பிட்றாங்க டூ கீட்ஸ் அழகாக சாப்பிட்றாங்க இல்ல வெரி குட் வெரி நாய் ஷாப்பிங் மால்